இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு செய்தியை பத்தி தான் பார்க்க போறோம். சட்டமன்றத்துல அமைச்சர் ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு. அதாவது கடந்த ஆறு மாதங்கள்ல ஹெச்ஐவியுடைய எண்ணிக்கை அதாவது இருபத்தி ஐந்தாயிரத்தை தாண்டி கடந்து உள்ளது இந்த ஆறு மாதத்துல அப்படின்றாங்க. டோட்டலா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் பேருக்கு hiv பாசிட்டிவ் வந்திருப்பதா சொல்றாங்க. சரி, இப்ப அதே மாதிரி இதுல பெண்களுக்கு மட்டும் ஐம்பது சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்கதா சொல்றாங்க. இதை பதிவு பண்ணிட்டு அடுத்தது நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன் இதை நம்ம சொல்றோம்னா, இப்ப இது எப்படி பரவுது, எதனால பரவுதுன்னு நம்ம வந்து சிந்திச்சோமா? இன்னைக்கு வந்து கலாச்சார சீரழிவு எப்படி வருது? வானவில் குறுப்புன்றாங்க, கேயன் அப்படின்றாங்க, லெஸ்பியன் சொல்றாங்க. இந்த மாதிரி தகாத உறவு, அதே மாதிரி விபச்சாரம். இப்ப சமீபத்துல டி நகர்ல வந்து ஒரு கன்சல்டன்சி ஆபீஸ் போட்டுட்டு அதுல பாடி கார்டெல்லாம் வச்சுட்டு அதை வந்து அங்க தொழில் நடந்ததா இப்ப வந்து கைது பண்ணாங்க. பாலிமர்ல செய்தி வந்தது, நிறைய ஊடகங்கள்ல தான் வந்தது, நீங்க பார்த்துருப்பீங்க. அதே போல டி நகர்ல பஸ் ஸ்டாண்ட் அந்த ஏரியா பக்கங்கள்லாம் இந்த மாதிரி நடப்பதா நமக்கு தகவல். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா இந்த எஸ்ஆர்பி போற வழியில தரமணிலேருந்து எஸ்ஆர்பி போற வழியில இந்த பக்கம் போனீங்கன்னா மத்திய கைலாஷ் டைட்டில் பார்க்கு, இந்த பக்கம் போனா ஐஜிபி, கந்தன்சாவடி, பெருங்குடி அப்படி போகும். அதுல அமெரிக்கன் ஸ்கூல் இருக்கும் தெரியுங்களா? அந்த நாலு ரோடு பிரிஞ்சு கொஞ்சம் தூரத்துல பிரிட்ஜுக்கு அடியில, அதுல அப்படியே ஆப்போசிட்ல கார் பஸ் எல்லாம் நிற்கும். அங்க வந்து திருநங்கைகள் ஒரு பொழுது போயிடுச்சுன்னா அங்க வந்து வரிசையா புடவை கட்டிட்டு பூ வச்சுக்கிட்டு அங்க போற வர வண்டியெல்லாம் மடக்கி இந்த மாதிரி ஒரு தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம வந்து நேற்றும் பார்த்தோம். அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நம்ம வந்து வரும்போது அந்த கடந்து டெய்லி தான் அங்கே நிற்கிறாங்க. அப்ப காவல்துறை அங்கே என்ன பண்ணுது? அப்ப இந்த மாதிரிலாம் சமூக சீர்கேடு நடக்கும்போது இந்த hiv பரவாம எப்படி இருக்கும்? இதெல்லாம் அரசு கண்டும் காணாமல் இருக்குதா? இல்ல காவல்துறை அங்க இருக்கா இல்லையா? இந்த இந்த நேரத்துல இன்னும் ஒண்ணு சொல்றோம்னா, அப்படியே கடந்து அதை பார்த்துட்டு வரோம்னா அங்க அங்க சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பத்தரை மணிக்கு இருக்கும். எங்க வீட்டுக்கு பக்கத்துல தெருவுல அப்படியே என் வீடுனா ஒரு ஐம்பது மீட்டர் கூட இருக்கா, அங்க போலீஸ் நின்றுகிட்டு வாயை ஊத சொல்லி கேட்கறாங்க. எவ்வளவு கொடுமையா இருக்கு இது. என் வீடு இங்கதான் இருக்கு அப்படின்றான். இல்ல இல்ல நீ ஊதிட்டு போ, ஏன்னா பக்கத்துல கடைக்கு அப்படியே பக்கத்துல எல்லாம் கடை இருக்கு, அங்கெல்லாம் வரவங்க எல்லாம் பார்ப்பாங்களாம், ஆ போலீஸ் போலீஸ் சின்சியரா இருக்கா, இங்க வந்து வாயெல்லாம் ஊத சொல்லி பாக்குது. அந்த ஒரு கடமை உணர்ச்சிக்கா நீங்க வந்து வேலை பாக்குறீங்க? அங்க வந்து அந்த மாதிரி தொழில் நடத்திட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கா இல்லையா, இல்ல கண்டு காணாம இருக்கீங்களா? இதை வந்து நீங்க ஷேர் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து சமூகத்துல ரொம்ப சட்டமன்றத்துல வந்து இதை பத்தி பேசினா மட்டும் போதாது. இதை வந்து எங்கெங்க இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு நீங்க வந்து அதை வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இதை வந்து அந்த கடந்து போறவங்க வரவங்க வேலையை முடிச்சுட்டு வரவங்க கண்டிப்பா அந்த மத்திய கைலாஷ் இந்த டைட்டில் பார்க்கு ஆப்போசிட்டு, அதுக்கப்புறம் இப்படியே இந்த பக்கம் அப்படியே எஸ்ஆர்பில இருந்து இந்த பக்கம் வந்து அப்படியே வேளச்சேரி ரோட்ல அப்படியே அடிச்சாங்கன்னா அப்படியே இந்த பக்கம் வரும்போது அப்போலோ அதை ஒட்டுனா அப்படியே அந்த அந்த கார் நிற்கக்கூடிய அந்த அமெரிக்கன் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல உள்ள அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மா இதை பார்க்காம யாரும் போக மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்காங்க போகிற வர ஆம்பளைங்க மடக்கி. அதே மாதிரி இளைஞர்களுக்கும் நம்ம இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரோம்னா, தயவு செய்து இந்த மாதிரி நபர்கள்ட்ட நீங்கள் போகாதீங்க. போனீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு hiv உண்டு. இதை வந்து விலை கொடுத்து நீங்கள் ரொம்ப வாங்கிக்காதீங்க. இந்த மாதிரி தான் பல மடங்கு தமிழ்நாட்டில் hiv பரவி இருப்பதாக இப்போ ஒரு தகவல். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கை போச்சுன்னா அப்புறம் ஐயா சாமின்னு சொல்லி புலம்பியதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக நம்ம சேனலில் போகணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். கமெண்ட் போடுங்க, இல்லை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் போடுங்க. ஏன்னா இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. திருநங்கைகள் மட்டும் கிடையாது, விபச்சார விடுதிகளும் சென்னையில் இயங்குவது நமக்கு வந்து இந்த டி நகரில் நடந்த சம்பவம். காவல்துறை வந்து அவங்கள கைது செய்து தக்க நடவடிக்கையும் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஆங்காங்கே நிற்கக்கூடிய இந்த திருநங்கைகளையும் பிடிச்சி லாடம் கட்டி அவங்களுக்கும் ஒரு தக்க பாடத்தை புகட்ட வேண்டும் என்று நம் சேனல் சார்பாக நம்ம சொல்கிறோம். சட்டம் கடுமையாக இருக்கணும். ஏன்னா ஒரு பேசுறாங்கன்னா அவங்கள வந்து கடுமையாக வந்து நீ எப்படி வீடியோ போடலாம், நீ எப்படின்னு அவங்கள தடுக்காம அங்க நடக்கிற சம்பவங்கள் உண்மையா அப்படின்னு நீங்க அலசி பாருங்க. நம்ம பாருங்க, அதாவது சாதாரண போகும்போது வரும்போதே பாக்குறாங்க. ஓ, சர்வசாதாரணம் நடக்கும்போது மக்கள் அதை என்ன நினைப்பாங்க? சரி, இந்த மாதிரி என்னடா இப்படி நடக்குது, என்ன பண்ணுது காவல்துறை, அரசு என்ன பண்ணுது அப்படின்னு யோசிப்பாங்களா மாட்டாங்களா? இதெல்லாம் ஒரு ஓட்டு வங்கியா இல்லையா? இவங்களால இவங்களால தான் வந்து இந்த மாதிரி hiv உருவாக காரணமாக இருக்குது. புள்ளி விவரம் வந்து நேஷனல் லெவலில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதை வந்து இப்போ வந்து எல்லாம் மறந்து போய் இருக்காங்களா என்னன்னு தெரியல. இப்போ வந்து நம்ம சமீபத்தில் ஒரு ஊடகத்தில் கூட நம்ம பார்த்தோம், அதுலேயும் இப்போ வந்து தீயா பரவி அந்த மறந்து போன ஒரு விஷயத்த இப்போ வந்து பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி தமிழக அரசும் சரி ஒரு சல்யூட் பண்ணோம், நல்லா வந்து ஒரு விழிப்புணர்வு புள்ளிராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமா அப்படின்லாம் ஒரு கேம்ப் பண்ணாங்க. அதே மாதிரி தொடர்ந்து விழிப்பு விழிப்புணர்வான விளம்பரங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. மீண்டும் அதை வந்து ஊக்கப்படுத்தி மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும். பசங்கள்லாம் வந்து இப்போ காய் அப்படியே மாற காயா மாறிடுறாங்க, லெஸ்பியனாக மாறுறாங்க. இந்த மாதிரி போதை ஊசி மூலியமா ஒரே நீடில் வந்து போதை ஊசி போட்டு இந்த மாதிரி உருவாக்கிக்கிறாங்க. என்ன ஏது எப்படின்னு தெரியல. ச சில சமயங்களில் வந்து பிரசவ டைமில் வந்து பிளட்டு, அதுக்கப்புறம் மருத்துவ மருத்துவத்துறையிலும் வருவதாக சில வீடியோக்களில் எப்படி வந்து சொல்கிறாங்க. அதனால் நாம் வந்து விழிப்புணர்வாக இருக்கும். பெரும்பாலும் இந்த திருநங்கைகள் விபச்சாரிகள் மூலமாக பரவுவதாக சொல்லியிருக்காங்க. இளைஞர்கள் சுய ஒழுக்கமாக இருக்க வேண்டும். எனக்கு என்ன என்று வந்து வாழை தூக்கி கொண்டு கேடயம் இல்லாமல் செல்லக்கூடாது போருக்கு. அதனால நம்ம வந்து விழிப்புணர்வாய் இருப்பதற்காக தங்களுடைய சுய ஒழுக்கத்தை கடைபிடித்து வாழ வேண்டும். ஒருவனுக்கு உறுதி என்ற கொள்கையோட நம்ம வாழ வேண்டும். கலாச்சார சீரழிவு யார் செஞ்சாலும் அங்கே வந்து நம்ம சேனல் தட்டி கேட்கும். இந்த மாதிரி கருத்துக்களை கொண்டு சேருங்க. இது வந்து நமக்கு பெரும் துணையாக இருக்கும். எனக்கு இதே மாதிரி மோட்டிவாக சமுதாயத்தில் நடக்கிற அவலங்களை பேசுறதுக்கு எனக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்மளுடைய சேனலை கடந்த மாதம் ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி.
கடந்த ஆறு மாதத்தில் தமிழகத்தில் இருபத்தைந்தாயிரம் பேருக்கு hiv நோய் பாதிப்பு அப்படின்னு சொல்லி அமைச்சர் வந்து சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கிறாரு.
லைக் பண்ணுங்க.
அதுக்கடுத்தது நீங்கள் சொல்கிறீங்க கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் வந்து தமிழகத்தில் ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
நீங்கள்.
அந்த பாதிக்கப்பட்டவர்கள் ஐம்பது சதவீதம் பெண்கள் அப்படின்றீங்க. இருபத்தைந்தாயிரம்ன்றது ரொம்ப பெரிய நம்பர் இல்லையா? என்ன நடக்குது தமிழ்நாட்டில்?
ஆமாம், இந்த hiv ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் நேஷ்னல் லெவல் தான் decision, no state level decision.
Okay, ம்.